CN Tamil இலக்கியம் இனியது, இதயத்தை தொடுவது.
CN Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கம். திருக்குறள் இன்பத்துப்பால் இன்று ஒரு துளி. துளி 159. முயக்கிடை தன்வழி போழ பசப்புற்று பேதை பெருமழை கண். எண் 1239. உரை: தழுவுதலுக்கு இடையே குளிர்ந்த காற்று நுழைந்ததால் என் காதலியின் பெரிய குளிர்ந்த கண்கள் அழகிழந்து பசலை நிறம் அடைந்தன. எனது கவியாக்கம்: தழுவிடும் பொழுதினில் நடுவே நுழைந்திடும் காற்று அதற்கும் கூட அடைந்தால் கவலை, கண்கள் அடைந்தது பசலை. குளிர்மேக விழியால் அழுகின்றாளே, தன் தளிர்மேனி தனிலே அழகிழந்தாளே. சி. பவணந்தியார். செவிமடுத்த CN Tamil நேயர்களுக்கு நன்றி, வணக்கம்.
தமிழ் இலக்கியம் வான் முட்டும், அதை கேட்டு ரசித்தால் மனதில் தேன் சொட்டும். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.